மூன்றாம் பிறை நம்ம வெளியில் பார்க்குறது பிரயோஜனம் கிடையாது, தவ அனுபவத்தில் பார்க்கணும். அதாவது மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபுரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை, இந்த கீழ் ஆதார நிலைகள் கடந்து புருவமத்தியில் லலாடஸ்தானத்தில் அந்த சிறநடுவில் இருக்கிற அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவனை வந்து நம்ம அங்கே வந்து பிறை வடிவில் தரிசனம் தவத்தில் பண்ணணும். அது வந்து அதான் அந்த வந்து நிராதாரத்தில் இருக்கிற அந்த இறைவன் அந்த அந்தரத்தில் ஆடுகின்ற அந்தரத்தில் ஆடுகின்றார் வெண்ணிலாவே, அவர் ஆடும் வகை எப்படியோ வெண்ணிலாவே, வெண்ணிலா கண்ணிலா பெருமான் பாடியிருப்பாங்க. அப்போ அந்தரத்தில் இருக்கான். அந்த நிராதாரத்தில் இருக்கிறவனை வந்து அங்கே பிறை தரிசனம் பார்க்குறது தான் நம்ம வெளியில் வந்து நம்ம மூன்றாம் பிறையை பார்த்தா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் பொதுவாக சொல்லுவாங்க. அது தவ அனுபவத்தில் அந்த பிறை காட்சியை வந்து அந்த பகரவடி குழியில் வந்து பார்க்கணும். அப்போ அதுக்குரிய பதிவு வந்து திருவடி புகழ்ச்சி பெரிய பதிவில் இருக்கிறது. நிராதாரம் அகோச்சரம் அந்த தலைப்பில் பாருங்கள் அன்பர்களே. நன்றி, வணக்கம். ராமலிங்க அபயம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.